அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அதீம் அல் ஃபுர்கானில் மஜீத் வ அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அதீம். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் உகுலூதாத்தி. சதக ரசூலுஹுன் நபியுல் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்திற்குரியவர்களே, Tamildawah Television நேயர்களே மற்றும் இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. மேலே சொல்லப்பட்ட அந்த இறைவசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் தனது அருள்முறையில் சொல்லி காட்டுகிறான். அந்த வசனத்தின் அடிப்படையில் இன்று நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலும் இருக்கக்கூடிய, இஸ்லாமிய மக்களிடம் இருக்கக்கூடிய அறியாமையை விளக்குவது, அறியாமை என்னும் இருளை அகற்றுவது நம் மீது கடமையாக இருக்கிறது என்ற அடிப்படையில் Tamil Dawah television Tamil Dawah television அந்த முயற்சியை செய்து வருகிறது என்பதை அறிவதில் அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் ஒரு விஷயமாக இந்த வாரத்தில் நாம் பார்க்க போகிறது, தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு விஷயமாக நாம் பார்ப்போம், மார்க்க சம்பந்தமான விஷயங்கள். அகீகா பொதுவாக என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், இன்றளவும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இவ்வளவு காலத்திற்கு பிறகும், ஒரு காலம் இருந்தது கிதாபுகள் மட்டும்தான் பார்க்க முடியும், மதரசாவில் சென்று மட்டும்தான் படிக்க முடியும், அரபி தெரிந்த ஆலிம் பட்டம் வாங்கிய ஹசரத்துமார்கள் சொன்னார்கள் தான் அதனுடைய விளக்கம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்று யார் வேண்டுமானாலும் கையில் இருக்கக்கூடிய அந்த கையடக்கக்கூடிய செல்பேசியின் மூலமாக அல்லது லேப்டாப் கம்ப்யூட்டரின் மூலமாக எந்த தலைப்பின் கீழ் நாம் ஒரு விஷயத்தை தேடுகிறோமோ அந்த தலைப்பை நாம் அதில் டைப் செய்தோம் என்று சொன்னால் அதற்கான விடைகள் அது எந்த மொழியை நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ அதில் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட காலத்தில் கூட அகீகா கறியை தாய் தந்தையர் சாப்பிடலாமா அப்படின்றதான் கேள்வி இன்னைக்கு. அகீகா கொடுக்கக்கூடிய கறியை தாய் தந்தை சாப்பிடலாமா, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, பெற்றோ பெற்றவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பரவலாக பேச்சு இன்றைக்கும் வந்து கேட்குறாங்க. நேற்று சமீபத்தில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஒருத்தர் கேட்குறார். எனவே கண்ணியமானவர்களே, அகீகா என்பது என்ன, நாம் அதை முதலில் விளங்க வேண்டும். அகீகா என்பது குழந்தை பிறந்த மகிழ்ச்சிக்காக இறைவன் திருமணம் என்பது நான்கு விஷயத்திற்காக முடிக்கப்படுகிறது. ஒரு முன்னுரையை தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். ஒன்று, அல்லாஹுடைய கட்டளை, ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசாய். இரண்டாவது, அன்னிக்காஹு மின் சுன்னத்தி, என்னது நடைமுறை என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். மூன்றாவது, வலா தகரபு ஜினா, நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள். நாலாவது, யஹபலிம யஷாவு இனாசம் வயஹபலிம யஷாவு துக்கூர். இப்போ அல்லாஹுடைய கட்டளை, நபியுடைய வழிமுறை, மூன்றாவதாக தவறை விட்டும் தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய விஷயம். நாலாவதாக சந்ததிகள் உருவாவது. இந்த தலைப்புக்கு சம்பந்தமாக இருப்பதனால் நான் அதை கொண்டு வந்தேன். திருமணம் சம்பந்தமாக பேசக்கூடிய விஷயத்தில் பேசக்கூடிய செய்தியாக இருந்தாலும் நாலாவது அதனுடைய திருமணம் முடிக்கக்கூடிய காரணத்தில் சந்ததிகள் இந்த திருமணம் என்ற பந்தத்தை கொண்டுதான் உருவாகும். அப்ப யாருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாடுகிறானோ அவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறான். யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுக்கிறான். சிலர்களுக்கு இரண்டையும் சேர்ந்து கொடுக்கிறான். சிலர்களை மலடியாக மலட்டுத்தன்மை உடையவர்களாக ஆக்கிவிடுகிறான். அப்ப யாருக்கு இந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறானோ இந்த திருமணம் என்ற பந்தத்தின் மூலமாக அவர்கள் அந்த கிடைக்கப்பெற்ற அந்த பாக்கியத்திற்கு, அந்த கிஃப்ட், அந்த அன்பளிப்புக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக அகீகாவை கொடுப்பது, ஒரு ஆட்டை அறுத்து அல்லாஹிற்காக கொடுப்பது. இந்த அகீகா என்பது என்ன? வாஜிபா? இல்லை, சுன்னத்து. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பார்கள், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் குழந்தை பிறந்த ஏழாவது நாளில் கொடுக்க வேண்டும். அதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் பதினான்காம் நாள், அதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் இருபத்தி ஒன்றாம் நாள், இப்படி ஏழை கணக்கு பண்ணி கொடுக்க வேண்டும் என்பதை ஹதீஸில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்போ அகீகாவுடைய சட்டம் என்ன என்பது யாருக்கெல்லாம் குர்பானியுடைய சட்டம் தெரியுமோ அந்த சட்டம் தான் அகீகாவிற்கும். குர்பானியை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மூன்று விதமாக அந்த இறைச்சியை பங்கிடலாம். குர்பானியுடைய பிராணி என்ன? ஆடு அல்லது மாடு அல்லது ஒட்டகம். அதே போன்று ஆட்டில் ஆட்டை அறுத்தால் ஆண் குழந்தையாக இருந்தால் இரண்டு, வலித் தக்கரி மிசுல் ஹல்லில் உன் செய்யன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆணுக்கு பெண்ணை போன்று இரண்டு பங்கு. அப்ப ஆண் குழந்தை பிறந்தால் இரண்டு ஆடுகள் கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு இரண்டு ஆடு கொடுப்பதற்கு சக்தி இல்லை, அவரை இரண்டு தான் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கட்டாயப்படுத்தலாமா? அவரால் ஒன்றுதான் முடியும் என்று சொன்னால் ஒன்றை கொடுக்க சொல்லலாம். இப்பொழுது கொடுத்து விடுங்கள், பின்னால் பார்த்து கொள்ளலாம். இப்ப எதற்காக கொடுக்கப்படுகிறது? ஒரு ஹதீஸ் ஒன்று வரும், பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் அகீகாவின் மீது அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் அகீகாவின் மீது அடமானம் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பொருளை நாம் அடமானம் வைக்கிறோம். இன்னைக்கு அடகு கடை என்று நிறைய இருக்கிறது. நகையை அடகு வைத்து காசு வாங்கிறோம் என்று சொன்னால், அல்லது வீட்டை அடமானம் வைத்து காசு வாங்கிறோம், வீட்டை என்று சொன்னால் வீட்டுடைய பத்திரத்தை அடமானம் வைத்து காசு வாங்கிறோம் என்று சொன்னால், நாம் அந்த காசை அந்த பணத்தை திரும்ப கொடுக்காத வரை அந்த வீட்டுடைய பத்திரமோ அல்லது அந்த நகையோ நம்ம இடத்தில் திரும்ப வராது. அதே போன்றுதான் ஹதீஸின் அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்தோம் என்று சொன்னால், பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் அகீகாவின் மீது அடமானம் வைக்கப்பட்டிருக்கு. அகீகாக நீங்க கொடுக்கறது வாஜிபா? வாஜிப் இல்லை, சுன்னத்து தான். சரி, இது சுன்னத்து தானே அப்படின்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால், நோய் ஏற்பட்டால், ஏதேனும் சிரமம் வருகிறது என்று சொன்னால், நீங்கள் அகீகா கொடுப்பா கொடுக்காததினால் தான் இது வருகிறது. எதுவரை நீங்கள் அகீகாவை கொடுக்க மாட்டீர்களோ அதுவரை இந்த குழந்தை உங்களுக்கு சொந்தமானதல்ல. அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறான். அப்ப எப்பொழுது நாம் அதற்குரிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக ஆண் குழந்தையாக இருந்தால் இரண்டு ஆட்டை அறுத்து அகீகாவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், அல்லது பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டை கொடுத்து நாம் அதற்கான அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அந்த குழந்தை முழுவதுமாக நம்மிடத்தில் வந்து விடுகிறது. அல்லாஹ் அதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் அதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் அதை பாதுகாக்க ஆரம்பித்து விடுகிறான். அடுத்ததாக இந்த இறைச்சியை எவ்வாறு பங்கிடுவது, இதை பிராணி எப்படி தேர்ந்தெடுப்பது? ஆனா ஆடு அல்லது மாடு அல்லது ஒட்டகை ஷேர் சேரலாமா? தாராளமாக சேரலாம். மாடையே வாங்கி கொடுக்கலாமா? ஒரு மாட்டை முழுமையாக கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். இல்லை எனக்கு சக்தி இருக்கு, நான் ஒரு ஒரு ஒட்டகத்தை அறுத்து கொடுக்கிறேன், தாராளமாக கொடுக்கலாம். குறைந்தபட்சம் ஆடு, குறைந்தபட்சம் ஆடு. அப்ப அந்த ஆட்டுடைய பிராணி குர்பானி பிராணி சம்பந்தமாக என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதே போன்றுதான் குர்பானி பிராணி போன்றுதான் இதற்கான சட்டமும். சில விஷயங்களில் கொஞ்சம் முன்பின் இருக்கலாம், அது தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த இறைச்சியை சாப்பிடுவது சம்பந்தமாக குர்பானி பிறை குர்பானி பிராணியின் இறைச்சியை நாம் எப்படி சாப்பிடுகிறோமோ அதை போன்றுதான் இதற்கான சட்டமும். நான் சொல்வதுண்டு, மூன்று விதமாக அதற்கான சட்டம். ஒன்று, முழுமையாக நாமே வைத்துக் கொள்ளலாம், கஞ்சத்தனத்தின் உச்சக்கட்டம். அல்லது முழுமையாக அதை பங்கிட்டு விடலாம். நமக்கு தேவை என்று சொன்னால் குர்பானி போன்று குர்பானி முழுமையாக அதை கொடுத்து விடலாம். என்ன அப்படின்னா நமக்கு தேவைன்னா நம்ம வாங்கிக்கலாம், தனியாக காசு கொடுத்து வாங்கிக்கலாம், ஏழைகள் உறவினர்கள் சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு. இல்லை நடுநிலையான ஒரு நிலைப்பாடு என்று சொன்னால் மூன்று பங்காக ஆக்கி ஒன்றை தனக்காகவும் மற்றொன்றை உறவினர்களுக்காகவும், அவர்கள் பணக்காரராகவும் இருக்கலாம், செல்வந்தராகவும் இருக்கலாம், வசதி படைத்தவராகவும் இருக்கலாம், உறவினர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எனக்கெல்லாம் கொடுக்குறாரு, எனக்கு ஏன் கொடுக்குறா, நான்லாம் காசு வச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அந்த பிராணியுடைய இறைச்சியை வாங்காமல் இருக்காதீர்கள். அதே போன்று தான் அகீகாவும், அகீகா கறி கொடுத்து விட்டா, நான் எது குர்பானி சொல்றேன்னா அகீகாவுக்கு சேம் சட்டம். அப்போ குர்பானி பிராணி இறைச்சியை யாராவது கொடுத்து விட்டாங்கன்னா, அதே போன்று அகீகா பிராணி இறைச்சியை கொடுத்து விட்டாங்கன்னா, நானே குர்பானி கொடுக்குறேன், எனக்கு என்ன இது கொடுக்குற அப்படின்லாம் நாம் அதை மறுக்கக்கூடாது. அது பரக்கத் பொருந்திய பிராணி, அதனால் அதை நாம் வாங்கிக்கணும். அது பரக்கத் பொருந்திய கறி, அதை வாங்கி கொள்ள வேண்டும். அதே போன்று மூன்றாவது ஒன்று, ஏழைகளுக்கு ஒரு பங்கு கொடுக்க வேண்டும். அந்த நாளில் அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படை. இதே போன்றுதான் அப்போ எப்படி குர்பானி பிராணியை குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் சாப்பிடலாமோ அதே போன்றுதான் அகீகாவின் பிராணியின் இறைச்சியை அவர்களாகவே முன்னின்று அறுப்பது. தாய் அறுக்க முடியாது என்று சொன்னால் தந்தை அறுப்பது, அந்த இடத்தில் தாயும் அங்கே நிற்பது, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது, அந்த சொல்லி அதை அறுப்பது, அறுக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்றி அறுப்பது, அறுத்த பிறகு அந்த தோலை ஏழைகளுக்கு பங்கிட்டு விடுவது. அதே போன்று அந்த இறைச்சியை முழுமையாக வைத்துக் கொள்ளலாம், அல்லது முழுமையாக ஏழைகளுக்கு கொடுத்து விடலாம், அல்லது மூன்று பங்காக வைத்து தனக்கு ஒரு பங்கும் உறவினர்களுக்கு ஒரு பங்கும் ஏழைகளுக்கு ஒரு ஒரு பங்கும் கொடுத்து விடலாம். அந்த தோல் போ அதை ஏழைகளுக்கு கொடுத்து அதனுடைய சதக்கா செய்து விட வேண்டியதான். நாமே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பதப்படுத்தி நாம் சொந்த பயன்பாட்டிற்காக வைத்துக் கொள்ளலாம். இதுதான் அகீகாவுடைய சட்டம். இன்னொரு விஷயம் அதில் என்ன அப்படின்னு சொன்னால், இதை விளங்காம தாய் தந்தையை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. குர்பானி பிராணி இறைச்சியை போன்றுதான் இந்த இறைச்சியை நாம் சாப்பிடுவதற்கு முழுமையான ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கு. இந்த ஏழாம் நாள் நம்ம அகீகா கொடுப்பது போன்று அந்த தலைமுடியும் இறக்க வேணும். குழந்தையின் தலை வளர்ச்சி நன்றாக அடைந்திருக்கும். அது தோல்லாம் வலிக்கிட்டுலாம் வராது. ரத்த கத்தி பட்டுருமா, ரத்தம் வந்துருமா அப்படின்னு நீங்கள் தைரியமாக நீங்கள் மொட்டை அடித்தால் அதில் எந்த விதமான தோலும் வராது, முடி மட்டும்தான் வரும். ஏழாம் நாள் முடி இறக்கி அகீகா கொடுத்து விட்டு என்று சொன்னால் அது மிகுந்த சிறப்பிற்குரியதாக இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அகீகா.
எனவே கண்ணியமானவர்களே, அப்போ நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஒன்று நேரடியாக நம்மிடம் கேட்கலாம். இந்த டெலிவிஷன்லேயே நீங்கள் உங்கள் ச சந்தேகத்தை போடலாம், அதற்கான பதில் கொடுக்கப்படும். அல்லது ஒரு ஆலிமிடம் தெரிந்து கொண்டு, அல்லது ஒரு அறிஞ இவர்களை தொடர்பு யார் பேசுகிறாங்களோ அவங்கள தான் முதல்ல கேட்கணும். அந்த விளக்கம் தெரிஞ்ச பிறகு தான் நீங்கள் கூடுதல் விளக்கத்தை தெரிஞ்சுக்கணும் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு கூடுதல் விளக்கம் தேவை என்று சொன்னால் உங்களை பகுதியில் வசிக்கக்கூடிய ஆலிம்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுல்லா ஷானுஹு தாலா மார்க்க சம்பந்தமான விஷயங்களில் நாமாகவே ஒரு விஷயத்தை முடிவு செய்து விடாமல் குர்ஆன் அல்லது ஹதீஸ் என்ன சொல்லியிருக்கிறதோ அல்லது அறிஞர் பெருமக்கள் அதற்கான என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறார்களோ அந்த விளக்கத்தின்படி நாம் அமல் செய்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் வல்ல ரஹ்மான் நல்ல தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. Tamildawah Television தொடர்ந்து தொடர்ச்சியாக மக்களுக்கான விஷயங்களை சந்தேகங்களை தெளிவுபடுத்தி பல விஷயங்களை நல்ல விஷயங்களை செய்வதற்கும் வல்ல இறைவன் உதவி செய்வானாக என்று கூறியவனாக இந்த வாரத்துடைய இந்த அகீகா சம்பந்தமான விஷயங்களை நாம் நிறைவு செய்கிறோம். அல்லாஹுல்லா ஷானுஹு தாலா நமக்கும் குழந்தை பாக்கியத்தை தர வேண்டும். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கொடுத்திருக்கிறானோ அவர்கள் இந்த அகீகாவை நிறைவேற்ற வேண்டும். யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதோ இந்த நல்ல நேரத்தில் நாம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். சிலர்கள் இரண்டு ஆண்டுகள், சிலர்கள் மூன்று ஆண்டுகள், சிலர்கள் பத்து ஆண்டுகள் இப்படியாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஷானு தாலா சாலிஹான ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை அல்லது இரண்டு குழந்தைகளையும் சேர்த்தவனாக நல்ல சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியத்தை தந்திருக்கிறானோ அவர்கள் அகீகாவை நிறைவேற்றிவிட்டு முழுமையாக தங்களுக்குரிய குழந்தையாக அதை அமானிதத்திலிருந்து அடமானத்திலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்வாய்ப்பையும் தந்தல் புரிவானாக. அல்லாஹுல்லா ஷானுஹு தாலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் சிந்தனை செய்து அமல் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.